சத்தான உணவு கொடுத்தோம், சத்துணவு ஊழியரான நாங்க கொடுத்தோம். உங்க குழந்தைகளை பார்த்துக்கிட்டோம், பசியார பார்த்துக்கிட்டோம். அரசாங்க ஊழியர் சத்து உணவு ஊழியரா அங்கன்வாடி ஊழியரா பார்த்துக்கிட்டோம், பார்த்துக்கிட்டோம். நாங்க இப்போ பாதி ஆண்டு காலம் பணியாற்றி ஓய்வு பெற்ற பின்ன வாழ்வாதாரம் இல்லையே, எங்களுக்கு வாழ வழி இல்லையே. சொன்னாருங்க சொன்னாருங்க முதல்வர் தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தாருங்க. முதல்வர் நிறைவேற்ற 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 கொடுத்த வாக்குறுதி இன்னும் நிறைவேற்ற. இந்த விடியல் ஆட்சியில் கொடுக்கப்பட்ட கோரிக்கை இன்னும் நிறைவேறவே இல்லை. சத்துணவு ஊழியர் எங்களுக்கு இன்னும் விடியல் பிறக்கல. தௌசண்ட் ரூபாய் பென்ஷன் பத்துமா? பாசமுள்ள நமக்கு அது பத்துமா? மருந்து செலவுக்கு கையில காசு இல்ல, முறையான பென்ஷன் எங்களுக்கு இல்ல. குறைந்த பட்சம் பென்ஷன் எக்காலத்தில் இன்னும் கொடுக்கல. எம்எல்ஏ பென்ஷன் ரூபாய் தந்தியாயிரம், மருத்துவ படி ரூபாய் ஒரு லட்சம், குடும்ப பென்ஷன் திட்டது இல்லையே. அரசு அவர்களுக்கு செய்திருக்கிறது. சத்தான உணவு கொடுத்த சத்துணவு ஊழியரா எங்களுக்கு சத்தே இல்லாம நிக்கிறோம். நாயும் கேட்டு நானும் கேட்டு நிக்கிறோம், மக்களே உங்ககிட்ட கேட்டு நிக்கிறோம். மருத்துவ காப்பீடு மறுப்பது நியாயமா? இது சமூக நீதி கொள்கையா? சொல்லுங்க மக்களே, சொல்லுங்க, சொல்லுங்க மக்களே, சொல்லுங்க. ஈமச்சடங்கு நிதியை கொடுக்க மறுப்பது நியாயமா? இது நியாயமா? சொல்லுங்க மக்களே. சமூக நீதி ஆட்சியில விடியல எங்களுக்கு விடியல் இன்னும் பிறக்கல. முதல்வர் நிறைவேற்ற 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 கொடுத்த வாக்குறுதி இன்னும் நிறைவேற்ற.
தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம் சார்பாக நியாயம் கேட்டு மாநிலம் தழுவிய மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம். ஓய்வு.